பாஜகவுடன் யார் சென்றாலும் அவர்களை எதிர்க்கின்ற கூட்டணியில் தான் சிபிஎம் கட்சி இருக்கும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் திருவாரூரில் பேட்டி. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் நடைபெற்ற திருமண விழா ஒன்றில் கலந்து கொள்ள வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் திருவாரூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, திமுக கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை ஆளுநர் மீது கடுமையான எதிர்ப்பில் உள்ளோம். திமுகவும் ஆளுநர் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்துள்ளார்கள். ஆளுநர் விருதில் திமுக பங்கேற்றது குறித்து அரசுதான் பதில் சொல்ல வேண்டும். எங்களை பொறுத்த அளவு திமுக ஆளுநர் விருதில் பங்கேற்காது என்றுதான் எங்களிடம் கூறினார்கள். அரசும் ஆளுநரும் தொடர்ந்து முரண்பாடுகளுடன் இருக்க வேண்டாம் என்பதற்காக விருந்தில் கலந்து கொண்டதாக கூறுகிறார்கள். என்னதான் விருந்திற்கு சென்றாலும் ராஜ்நாத் சிங்கை அழைத்தாலும் அடிப்படையில் அரசியல் மாற்றம் ஏற்படாது. பாஜக தன்னை மாற்றிக்கொள்ளும் என்பதில் எந்த வழியும் இல்லை. நாணயத்தை வெளியிட வேண்டும் என தமிழக மத்திய அரசு கேட்டதற்கு உடனடியாக ஒத்துக்கொண்டார்கள். அதே நேரத்தில் தமிழக அரசு கேட்கும் நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரை தமிழக அரசையும் தமிழக மக்களையும் புறந்தள்ளுகின்ற போக்கில் எந்த மாற்றமும் இல்லை. பாஜகவுடன் இணக்கமாக செல்லும் முடிவை திமுக எடுக்க முடியாது. அவர்கள் எடுப்பதற்கான சூழல் இல்லை. பாஜகவுடன் யார் சென்றாலும் அவர்களை எதிர்க்கின்ற கூட்டணியில் தான் சிபிஎம் கட்சி இருக்கும். விஜய் என்ன கொள்கை பின்பற்றப் போகிறார் என்பது தெரியாமல் அவரை பற்றி எதுவும் கூற முடியாது. இந்தியாவில் ஆட்சி மொழி இந்தி இருப்பதால் நாணயத்தில் இந்தி இடம்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் தமிழ் வெல்லும் என்ற வாக்கியமும் உள்ளது. ஆகையால் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா மூன்று பேரும் சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. மூன்று பேரும் முக்கோணத்தில் உள்ளார்கள். அதிமுக குறித்து மக்கள் மத்தியில் வீரியம் குறைந்துவிட்டது.